ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். சத்ருக்கினனுடைய பாகவத பாரதந்திரியத்தை வெளியிட்டது. பரதன் மாமன் வீடு சென்றபோது அன்பினால் சத்ருக்கினனையும் அழைத்துச் சென்றான். கச்சதா மாதுல குலம் பரதேன ததானகக சத்ருக்னோ நித்ய சத்ருக்னோ நீத்த பிரீத்தி புரஸ்கிருதக. சரணாகதிக்கு உரிய அதிகாரி அர்த்த பஞ்சகத்தை அறிய வேண்டும். ராமனது வரலாற்றில் இறைநிலையையும் லக்ஷ்மண பரத சத்ருக்கனர்களது வரலாற்றில் மெய்யாம் உயிர்நிலையையும் சரணாகதி வர்ணனையினால் தக்க நெறியையும் விபீஷணன் வரலாற்றினால் பகவத் கைங்கரியமாகிய பலனின் ஸ்வரூபத்தையும் ராவணன் முதலியோரின் வரலாற்றினால் விரோதி ஸ்வரூபத்தையும் நன்கு அறிகிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.